முதல்ல சட்டமன்ற தேர்தல்னா என்ன? மாநிலத்தை உயர்த்துவது, மாநில சுயாட்சியை காப்பது, மாநிலத்தின் உரிமைகளை காப்பது. இப்போ ஒன்றிய அரசு மாநிலத்தினுடைய உரிமைகளை பறிக்கிறது, மாநிலத்தினுடைய நிதி ஆதாரங்களை பறிக்கிறது, மாநிலத்துல வசூலை போட்டுட்டு அவங்க ஆட்சி நடத்துற மாநிலங்களுக்கு அள்ளி கொடுக்குது, நமக்கு கிள்ளி கூட தரமாட்டுறாங்க. தமிழ்நாட்டுல கால் பதிக்க SIR போன்ற பல்வேறு சதித்திட்டங்களை அரங்கேற்றாங்க. ரெண்டாவது, இங்கே நமக்கு பேரிடர்களை பாதிக்கப்பட்டா கூட நிதியை கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. மெட்ரோ கொண்டு வரோம்னா மறுக்கிறாங்க, எய்ம்ஸ் கொண்டு வரோம்னா மறுக்கிறாங்க. இப்படி மாநில உரிமைகளை ஒட்டுமொத்தமா காவு வாங்குறாங்க. கல்வி தொகையில இருந்து சாதாரண சாமானிய மக்களுக்கான உதவித்தொகை வரைக்கும் அம்புட்டையும் காலி பண்றாங்க. இதை கேட்கணுமா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? சட்டமன்ற தேர்தல்னா உள்ளூருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பேசிட்டே இருக்கிறதா? இந்த மாநிலத்தை வஞ்சிக்கிறதை சேர்த்து பேசுறதான சட்டமன்ற தேர்தல். இந்த மாநில அரசை எப்படி நாங்க கொண்டு போவோம் வலுவா, இதுக்கு எதிராக இருக்கிற பாஜகவை நாங்க ஒண்ணு இல்லாமாக்கும்னு சொல்றது தானங்க மாநில சுயாட்சி. அதை தானங்க நீங்க மாநில அரசை காப்பாத்துறவன் பேசணும். ஆனா நாங்க அதை பேச மாட்டோம். 2026 நாங்க பேச மாட்டோம். அதை நாங்க 2029 வரை உட்காந்துருப்போம்னா இது என்ன பதில்? இது என்ன புரிதல் இருக்கு உங்களுக்கு அரசியல்ல? உடனே இந்த பையன் இவர் சொல்றாருல, நாங்க வந்து 2026 அந்த பையன் டப்புன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு உங்க தலைவர் 10 நிமிஷத்துக்கு எஸ்ஐஆர்ல ஒரு எஸ்ஐஆர் குறித்து தீவிர வாக்காளர் திருத்தம் குறித்து 10 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டார் இல்லையா? அந்த வீடியோவுல எல்லா இடத்துலயும் திமுகவை திட்டியிருந்தார், திமுகவுக்கு எதிராக பேசியிருந்தார். அந்த எஸ்ஐஆர்ல பாஜக குற்றவாளி அப்படின்னு ஒரு இடத்துலயும் பதிவு செய்யலைங்க. அப்புறம் நீங்க பேசுறீங்க அப்படின்னு கேக்குறாரு. நியாயமா இல்லையா? 10 நிமிஷம் வீடியோல ஒரு இடத்துல கூட பாஜகவை உங்களால திட்ட முடியல, கேள்வி கேட்க முடியல, முதுகெலும்பு இல்லைன்னா நீங்க என்ன? அத பிள்ளைய வந்து கேக்குறாங்களா, அந்த இடத்துல தாங்க எனக்கு ரொம்ப நிம்மதியா இருந்தது.
அந்த எஸ்ஆர் அந்த 10 நிமிஷம் வீடியோ எக்ஸ்பிளனேஷன்லயும் அவர் முழுக்க முழுக்க திமுகவை தான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா திமுக அதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லையே.
நீங்க அந்த 10 நிமிஷம்.